எல்லாருக்கும் வணக்கம். நான் prabhanjam T N P S சிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ஆறாம் வகுப்பில் உள்ள செய்யுள், அதாவது இன்பத்தமிழ் செய்யுளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செய்யுள் எப்படி பார்க்க போகிறோம்னா வந்து சொல்லும் பொருளும் அப்புறம் வந்து நூல்வழி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கவிதை பேழை, இது நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது வந்து ஆறாம் வகுப்பு இன்பத்தமிழ். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். நிருமித்த அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நிருமித்தன்னா வந்து என்னென்னா உருவாக்கிய அப்படிங்கிறாங்க. நிருமித்தன்னா என்ன சொல்கிறாங்கன்னா உருவாக்கிய அப்படிங்கிறாங்க. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா விளைச்சல், சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு அப்படிங்கிறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு டாபிக் என்ன சொல்கிறாங்கன்னா இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா அந்த பாடலை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா விளைச்சல், சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு அப்படிங்கிறாங்க. அடுத்தது நூல்வெளி பார்க்க போகிறோம். இன்பத்தமிழ் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து என்னென்னா சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் தன்னுடைய பெயரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. பாரதிதாசனுடைய கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடும் பொருட்களாக பாடியுள்ளவர் யாருன்னா நம்ம பாரதிதாசன். எனவே அவரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா புரட்சி கவி அப்படிங்கிறாங்க, பாவேந்தர் அப்படிங்கிறாங்க. புரட்சி கவி பாவேந்தர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா பாரதிதாசன் அப்படிங்கிறாங்க. இப்பாடல் வந்து என்னென்னா பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. அதாவது இன்பத்தமிழ் வந்து பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலில் தமிழ் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. இன்பத்தமிழ் யார்? பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து என்னென்னா சுப்புரத்தினம். பாரதியாருடைய கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை வந்து என்ன மாற்றிக்கிறாருன்னா பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிறாரு. தன்னுடைய கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடும் பொருட்களாக பாடியிருக்காரு. அதனால் இவரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா புரட்சி கவி பாவேந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்பத்தமிழ் கல்வி வந் இன்பத்தமிழ் பாரதிதாசன் கவிதைகள் நூலில் தமிழ் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்தது கவிதை பேழை என்ன பார்க்க போகிறோம்னா வந்து தமிழ் கும்மி. ஓகேங்களா? தமிழ் கும்மி யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மி யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறாங்க. ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள். ஆழிப்பெருக்குன்னா என்ன சொல்கிறாங்கன்னா கடல்கோள் அப்படிங்கன்னா. ஊழி நீண்டதொரு காலப்பகுதி அப்படிங்கிறாங்க. நீண்டதொரு காலப்பகுதி அப்படிங்கிறாங்க. மேதினி அப்படின்னா உலகம் அப்படிங்கிறாங்க. உள்ளம் பூட்டு அப்படின்னா வந்து உள்ளத்தின் அறியாமை அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? தமிழ் கும்மி யாருன்னா வந்து நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் தமிழ் கும்மி அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஆழிப்பெருக்கு, கடல்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி அப்படின்னா உலகம், உள்ளம் பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. ஓகேங்களா? இவர் பெருஞ்சித்திரனார் வந்து நூல்வழின்னா பெருஞ்சித்திரனார் பற்றி பார்க்க போகிறோம். பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மாணிக்கம் அப்படிங்கிறாங்க. பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் என்ன சொல்கிறாங்கன்னா மாணிக்கம் அப்படிங்கிறாங்க. இவர் வந்து என்னென்னா பாவலர் ஏறு என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார் தான். ஓகேங்களா? இவங்க என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலிய நூல்களை எழுதினவங்க யாருன்னா வந்து நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவங்க என்னென்ன இதழ்கள் நடத்தினாங்க அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவங்க யாருன்னா வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னு கேட்பாங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? இந்த தமிழ் கும்மி வந்து கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. இந்த கனிச்சாறு வந்து எத்தனை தொகுதிகளாக வெளியிட்டிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு எட்டு தொகுதிகளாக வெளியிட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கனிச்சாறு தமிழ் நிறைந்த தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது எதுன்னு கேட்பாங்க, நம்ம கனிச்சாறு அப்படிங்கிறாங்க. பெருஞ்சித்திரனார் பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து மாணிக்கம். இவர் வந்து என்னென்னா பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுறாரு. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியர் முதலிய நூல்களை இயற்றினார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவர் வந்து என்னென்னா வந்து நம்ம தமிழ் கும்மி கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. கனிச்சாறு எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது எதுனா கனிச்சாறு அப்படிங்கிற. அடுத்தது ஆறாம் வகுப்பு இயல் இரண்டில் வந்து என்னென்னா இயற்கை இன்பம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார்? நம்ம இளங்கோவடிகள் தான். என்ன பண்ணுறாங்கன்னா சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார்? இளங்கோவடிகள். ஓகேங்களா? இதில் என்ன சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து திங்கள் அப்படின்னா நிலவு, திங்கள்னா நிலவு அப்படிங்கிறாங்க. கொங்கு அப்படின்னா மகரந்தம், கொங்குன்னா மகரந்தம். அலர் அப்படின்னா மலர்தல், அலர்னா மலர்தல். திகிரி அப்படின்னா ஆணைச்சக்கரம், திகிரினா ஆணைச்சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை. நாமம் நீர் அச்சம் தரும் கடல், நாமம் நீர்னா அச்சம் தரும் கடல். அலி அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கருணை அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் வந்து யாருன்னா நம்ம இளங்கோவடிகள். அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சிலப்பதிகாரத்தில் திங்கள்னா நிலவு, கொங்குன்னா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணைச்சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமம் நீர் அச்சம் தரும் கடல், அலி அப்படின்னா கருணை அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நூல்வழி பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரத்துடைய நூல்வழி பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யாருன்னா நம்ம இளங்கோவடிகள் தான். என்ன பண்ணுறாங்கன்னா சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் அப்படிங்கிறாங்க. இளங்கோவடிகள் வந்து என்னென்னா சேர மன்னர் மரபை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் பதிகம் கூறுது. இளங்கோவடிகள் வந்து ஒரு சேர மரபை சார்ந்தவர் அப்படிங்கிறாங்க. இளங்கோவடிகளுடைய நூற்றாண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான் இளங்கோவடிகள் நூற்றாண்டு, கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான் இளங்கோவடிகள் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ சிலப்பதிகாரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறாங்க. தமிழின் முதல் காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம், முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம், குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்துக்கு வேறு பெயர். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று, தமிழின் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் என்ன சொல்கிறாங்கன்னா இரட்டை காப்பியங்கள் அப்படிங்கிறாங்க. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் என்ன பண்ணுறாங்க? இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக சிலப்பதிகாரம் தொடங்குகிறது அப்படிங்கிறாங்க. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக எந்த நூல் தொடங்குது அப்படின்னா சிலப்பதிகாரம் தொடங்குது அப்படிங்கிறாங்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யாருன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து ஒரு சேர மன்னர் மரபை சார்ந்தவர். இவரோட நூற்றாண்டு வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று, தமிழின் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படிங்கிறாங்க. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் அப்படிங்கிறாங்க. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது அப்படின்னா நம்ம சிலப்பதிகாரம் அப்படிங்கிறோம். அடுத்து வந்து இயல் இரண்டில் வந்து கவிதை பேழையில் என்ன பார்க்க போகிறோம்னா காணி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். காணி நிலம் யாருன்னா நம்ம பாரதியார் தான். காணி நிலம் யாருன்னா நம்ம பாரதியார். இதில் என்ன சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். காணி அப்படின்னா வந்து என்னென்னா நில அளவை குறிக்கும் சொல் அப்படிங்கிறாங்க. காணினா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா உள்ளம். சித்தம்னா உள்ளம். காணினா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம்னா உள்ளம் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இதில் பாரதியார் பற்றி என்ன பண்ணுறாங்கன்னா நூல்வெளி கொடுத்துருக்காங்க. பாரதியார் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இருபதாம் நூற்றாண்டில் இருபதாம் நூற்றாண்டில் இருபதாம் நூற்றாண்டில் இருபதாம் நூற்றாண்டில் இணையற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார். இருபதாம் நூற்றாண்டில் இணையற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார். பாரதியாரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். பாரதியாரோட இயற்பெயர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சுப்பிரமணியன் அப்படிங்கிறாங்க. இவர் பாரதியார் வந்து இளமையிலே சிறப்பாக கவிப்பாடும் திறன் பெற்றவர் யாருன்னா நம்ம பாரதியார் தான். எட்டயபுரம் மன்னரால் ஒரு பாரதி என்னும் சிறப்பு பட்டம் பெற்றவர். எட்டயபுரம் மன்னர் என்ன பண்ணுறாருன்னா இவருக்கு வந்து ஒரு பட்டம் கொடுக்குறாரு. என்னன்னா பாரதி அப்படின்னு பட்டம் கொடுக்குறாரு. ஓகேங்களா? தன் கவிதைகளின் வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் அப்படிங்கிறாங்க. மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னா பாரதியார் அப்படிங்கிறாங்க. நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யாருன்னா பாரதியார் அப்படிங்கிறாங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியவர் யாருன்னா நம்ம பாரதியார் அப்படிங்கிறாங்க. இவருடைய காணி நிலம் வந்து பாரதியாரின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா?
பாரதியை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். பாரதியாரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். இளமையிலே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுரம் மன்னர் வந்து இவருக்கு என்ன பண்ணுறாரு, பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுக்குறாரு. கவிதைகளில் வந்து என்னென்னா விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னா பாரதியார். நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யாருன்னா பாரதியார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் என்னும் கவிதைகள் தொகுப்பில் தான் எது இருக்குது, காணி நிலம் இருக்குது. இயல் ரெண்டில் வந்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க. திருக்குறளில் வந்து என்ன பண்ணாங்கன்னா நூல்வெளி என்னென்னு பார்ப்போம். ஓகேங்களா? திருக்குறள் திருக்குறளை இயற்றியவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர் தான். என்ன பண்ணாங்கன்னா திருக்குறள் என்னும் ஒரு நூலை இயற்றியவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர் அப்படிங்கிறாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர் அப்படிங்கிறாங்க. எக்காலத்துக்கு பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் யார் அப்படிங்கிறாங்க. யாருன்னா நம்ம திருவள்ளுவர் தான் அப்படிங்கிறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பல சிறப்பு பெயர்கள் உண்டு திருவள்ளுவருக்கு. வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்களும் யாருக்கு உண்டு அப்படின்னா நம்ம திருவள்ளுவருக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. திருக்குறள் பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பால் மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது நம்ம திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து என்னென்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நம்ம திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் அதிகாரங்கள் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. திருக்குறளில் இல்லாதது இல்லை, சொல்லாதது இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்கும் நூல் வந்து திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறளுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பல சிறப்பு பெயர்கள் இருக்குது. உலக பொதுமுறை அப்படிங்கிறாங்க. வாயுரை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. நூற்றுக்கு மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்து எது அப்படின்னா நம்ம திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். திருவள்ளுவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கு பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளவர் யாருன்னா நம்ம திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு வேறு பெயர்கள் வந்து வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படிங்கிறாங்க. பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று வந்து திருக்குறள் அப்படிங்கிறாங்க. திருக்குறள் வந்து என்னென்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்குது. திருக்குறளில் இல்லாது இல்லை, சொல்லாதது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளுக்கு வேறு பெயர்கள் என்னென்னா உலக பொதுமுறை, வாயுரை வாழ்த்து அப்படிங்கிறாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
இயல் மூணில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. இயல் மூன்றில் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கவிதை பேழை கொடுத்துருக்காங்க. அறிவியல் ஆத்திச்சூடி எழுதியவர் யாருன்னா வந்து நெல்லை சு முத்து. அவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஓகேங்களா, பார்ப்போம். இதில் வந்து அறிவியல் ஆத்திச்சூடியில் சொல்லும் பொருளும் என்ன அப்படின்னா, இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வரை, இயன்ற வரைனா முடிந்த வரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம் அப்படின்னா மருந்து, ஔடதம்னா யாருன்னா மருந்து, ஔடதம்னா என்னென்னா மருந்து, இயன்ற வரைனா முடிந்த வரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நெல்லை சு முத்து பற்றி நூல்வெளி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நம்ம நெல்லை சு முத்து தான். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நெல்லை சு முத்து. இவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா அறிவியல் அறிஞர், அறிவியல் அறிஞர், கவிஞர் அப்படிங்கிறாங்க. நெல்லை சு முத்து வந்து ஒரு அறிவியல் அறிஞராக இருந்திருக்காரு, கவிஞராக இருந்திருக்காரு. இவங்க எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாங்க அப்படின்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர் யாருன்னா நெல்லை சு முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்னென்ன நூல்கள், எதை பற்றிலாம் நூல்கள் இருக்காங்கன்னா அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்தவர் யாருன்னா வந்து நெல்லை சு முத்து. இவர் எத்தனை நூல்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னா எண்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காங்க. எத்தனை நூல்கள்னா எண்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஒரு பகுதி தான் இது. ஓகேங்களா, இந்த பாடல் அப்படிங்கிறாங்க. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா நெல்லை சு முத்து. அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்தவர். எண்பதுக்கு மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். அறிவியல் ஆத்திச்சூடி என்னும் நூலின் ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. பாரதியார் பற்றி ஒன்று கொடுத்துருக்காங்க. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. யாருன்னா பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா நம்ம பாரதியார் சொல்லியிருக்காங்க. அப்படி.